அப்போ கவர்மெண்ட்டுடைய பாலிசி எப்படி இருக்கணும்னு நல்லா சொல்கிறான். ஒரு கூட்டத்தார் மேலே வெறுப்பு கொண்ட ஒரு பாலிசி உங்களுக்கு இருக்கக்கூடாது, ஒரு கூட்டத்தார் மேலே ஃபேவரிசமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி அனுபவிக்கிறோம்ல, வக்ஃபு திருத்த மசோதா, தலாக்கு மசோதா, அப்புறம் அடுத்து என்ன பொது சிவில் சட்டமா நல்லா வரும். இப்போ இங்கே வரும்போது விமர்சனம் மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்? நீதி நிலைநாட்டு. நீங்கள் நிலைநாட்டில் ரசூலோட ஃபேமிலிக்கே நீங்கள் நீதி நிலைநாட்டில் என்ன அருகதை இருக்குது உங்களுக்கு பேசுறதுக்கு? யார்கிட்ட போய் பேசுறீங்க? ரசூலோட குடும்பத்தினருக்கு செஞ்ச அநியாயத்தையே வந்து வக்காலத்து வாங்கிட்டீங்க. உங்கள் கண்ணு அந்த அளவுக்கு அவிஞ்சு போச்சு. தீனோட நீங்கள் உங்களுடைய சின்சியாரிட்டி இவ்வளோதாங்கிறது வண்டவாளம் உங்களுக்கு தண்டவாளம் ஆகி போச்சு. எதை வச்சு அப்புறம் அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும்னு நீங்கள் எந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் விரும்புறீங்க? அதுதான் ரசூல்லா வந்து அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க, என் மகள் ஃபாத்திமா திருடினாலும் கையை வெட்டுவேன்ற. எதுக்கு இந்த டயலாக் சொல்கிறாங்க? பாசம், அதாவது இந்த குறைஷி பாசம், ஊர் பாசம், குலப்பாசம் இதெல்லாம் தூக்கிட்டு என்கிட்ட வராதீங்க. அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது யாரு? ரசூல்லாவுக்கு ரொம்ப செல்லமான உசாமா ரலியல்லாஹு. அவங்கள இதுக்கு முன்னாடி அப்படி திட்டி பார்த்ததில்லை. ரசூல்லா கிட்ட இவங்க திட்டு வாங்கி பார்த்ததில்லை. ஃபாத்திமா அளவுக்கு நேசிச்சு யாரையும் பார்த்ததில்லை. ஆனால் எக்ஸாம்பிள் ரசூல்லா எப்படி செட் பண்ணுறாங்க, ஃபாத்திமா இருந்தாலும் விட மாட்டேன், அது கொண்டு வந்தது உசாமாவாக இருந்தாலும் நான் விட மாட்டேன், நீதி தான் நான் பார்ப்பேன். இப்போ இந்த மனோ இச்சை, பாசம், கோபம், இந்த மூணு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷனை என்ன பண்ணிடும், நீதியிலேருந்து வழி தவற வச்சிரும்.